என் தங்கப்பிள்ளையே, நாளை மகாளய அமாவாசை. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த தவறுகளை எல்லாம் உன் இல்லத்தில் செய்துவிடக்கூடாது. முன்னோர்களின் ஆசையை பெற வேண்டிய நாள், தெய்வங்களின் அன்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை நாளில் என் பிள்ளை நீ செய்கின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும். தெரியாமல் நீ ஏதேனும் ஒரு விஷயங்களை செய்து விட்டாயானால் அது உனக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் அத்தனையையும் ஒரு சேர ஒரு நாளில் பெற்றுவிட முடியும் என்றால் அதை பெற்றுக்கொள்ள உனக்கு மனது தயாராக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த விஷயங்களை நீ செய்துவிடக்கூடாது என்று நான் சொல்கிறேன் என்றால் நாளை நீ மிகவும் கவனமாக இருக்கவும் வேண்டும். அதே நேரத்தில் சில நல்ல விஷயங்களை நீ செய்யவும் வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த விஷயங்களை என் பிள்ளை கவனமாக கேள். என் பிள்ளையே, மகாளய அமாவாசை என்பது அத்தனை அமாவாசைகளிலும் நீ எந்த ஒரு திதியும் தர்ப்பணங்களும் கொடுக்கவில்லை என்றாலும் இந்த அமாவாசையில் நீ செய்து விட்டாயானால் அத்தனையும் நீ செய்ததற்கான பலன் உனக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கும். வருடம் முழுவதும் நீ திதி கொடுத்த பலன்கள் உனக்கு கிடைக்கும். இதுவெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என் பிள்ளையே, இந்த நாளில் நீ செய்ய வேண்டிய வழிபாடு படையல், தான தர்மங்கள். முன்னோர்கள் உன் இல்லம் தேடி வருகின்ற நேரம் இதையெல்லாம் நீ செய்யும் பொழுது அவர்கள் உன் இல்லத்திற்கு வந்து விடுவார்கள் என்பது ஐதீகம். இதனால்தான் உன்னுடைய வீடு தேடி வரும் பித்ருக்களினுடைய ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகின்றது. சில விஷயங்கள் கட்டாயமாக்கப்பட்டும் இருக்கின்றது. என் குழந்தையே, இந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பல பரிகாரங்களுள் அமாவாசையில் உன் முன்னோர்களை வணங்குவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் அவர்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுப்பதனால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். உன்னுடைய சந்ததிக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது உன் அம்மா உன்னை காக்க வைக்காமல் ஒவ்வொரு விஷயங்களாக சொல்கின்றேன், கவனமாக கேள்.
அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. எதுவாக இருந்தாலும் முதல் நாளிலேயே செய்துவிட வேண்டும். காலையில் நீண்ட நேரம் தூங்கிவிடக்கூடாது. ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவருமே குளித்து விட வேண்டும். சிறு குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த கட்டுப்பாடு நிச்சயமாக கிடையாது. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருந்துவிடக்கூடாது. அதாவது தர்ப்பணம் கொடுக்க நீ எங்கு சென்றாலும் சரி, வீட்டில் முதலில் அவர்களின் படத்திற்கு முன்னால் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவர்களுக்கு ஒருபொழுதும் கொடுக்க கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நேரம், அதாவது இந்த அமாவாசை நேரங்கள் முடிந்த பிறகு நீ உணவு கொடுக்கலாம். என் பிள்ளையே, முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டுத்தான் படையலிட வேண்டும். பித்ருக்களினுடைய படங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்தில் வைத்தே படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட வேண்டும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. என் பிள்ளையே, அமாவாசை அன்று கையில் நகங்களை வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இல்லத்தில் இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்ட பிறகுதான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. அமாவாசை படையல் என்பது உன்னுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதனால் உடைகள் நல்ல உடைகளை அணிந்து நீ நிச்சயமாக சமைக்க வேண்டும். புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் மிகவும் நல்லது. நான் சொல்வது பாரம்பரிய முறைப்படி முன்னோர்கள் எந்த ஒரு உடையை நீ அணிந்தால் விரும்ப மாட்டார்களோ அந்த உடையை மட்டும் அணிந்து அவர்களுக்கு பூஜைகளை செய்து விடாதே. என் பிள்ளையே, மகாளய அமாவாசை அன்று நீ ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ஒரு கிலோ அரிசியை ஒருவருக்கும், ஒரு கிலோ பாசி பருப்பை இன்னொருவருக்கும், ஒரு கிலோ வெல்லத்தை ஒருவருக்கும், அரை கிலோ நெய் ஒருவருக்கும், முந்திரி திராட்சை ஏலக்காயை ஒருவருக்கும் என ஐந்து பேருக்கு இந்த ஐந்து விதமான பொருட்களை நீ தானமாக கொடுக்கலாம்.
இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் நீ கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுக்க தவறினாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு குறை உனக்கு ஏற்பட்டிருந்து உனக்கு பித்ரு தோஷம் வந்திருந்தாலும் சரி, அதுவெல்லாம் இந்த மகாலய பட்சத்தில் இந்த தானங்களை கொடுக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் அத்தனையும் சரியாகிவிடும். என் பிள்ளையே, சில விஷயங்கள் உனக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெரிந்துவிட்ட பிறகும் தெரியாதது போலத்தான் இருக்கக்கூடாது. தெரிந்த விஷயங்களை செய்யும் பொழுது கவனமாகவும் சரியாகவும் உன் இல்லத்தில் நீ செய்ய வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். யாராலும் எங்கு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்கு. முன்னோர்களின் ஆசைகளை பெற்றுவிட்டாயானால் உன்னுடைய எதிரிகளை எல்லாம் அழித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் களைந்து உனக்கென்று அவர்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொண்டு உன் கைகளில் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இதையெல்லாம் தவிர்த்து விடக்கூடாது. இனி உனக்கென்று இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்கள், இனி உனக்கென்று இந்த வாழ்க்கை தரப்போகின்ற நன்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிடு. முன்னோர்களின் ஆசைகளை பெறுவது என்பது வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இவர்களின் அன்பும் ஆசையும் உனக்கு கிடைக்கும் பொழுது வாழ்க்கையில் வேறு எதை பற்றிய கவலையும் உனக்கு இருக்காது. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பினை நீ நிச்சயமாக முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டே இருந்தால் போதும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ எப்பொழுதும் தொலைத்துவிட நினைக்காதே. உனக்கென்று நான் என்ன செய்ய துடிக்கின்றேனோ அதையெல்லாம் பெற்றுக்கொள். உன்னுடைய முன்னோர்களின் ஆசி இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது முதலில் உனக்குள் நம்பிக்கையாக நிற்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழச் செய்ய வேண்டும். எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ இழந்துவிடக்கூடாது.
உனக்கு எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் முழுமையானதாக இருக்கின்றதோ, உனக்கு இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு தேவையானதாக இருக்கின்றதோ அதையெல்லாம் உன் முன்னோர்களின் முன்னில் நீ உன்னுடைய வேண்டுதலாக வைத்துவிடு. நீ சொல்லாமலேயே அவர்களுக்கு எல்லாமே புரியும். அதனால் என் பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் என்னவென்று நீ உணர்ந்து விட்டாலே போதும். நிச்சயமாக என் குழந்தைக்கு இனி எந்த நேரத்திலும் தனக்கானவை அத்தனையும் நல்லபடியாக வந்து சேரும் என்பதில் இந்த வராகி உத்திரவாதம் கொடுக்கின்றேன். நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை மீட்டெடுக்க முயற்சி செய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.